அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது EVMS பற்றிய ஒரு பதிவு. அது என்னவென்று சொன்னால், இந்த EVMS பற்றிய ஒரு வழக்கை, ஒரு வழக்கில் பல வழக்குகள் ஒன்றாக இணைத்து சுப்ரீம் கோர்ட் நேற்றும் இன்றைக்குமாக விசாரித்து கொண்டு இருக்கிறது. முதல் ரிக்வஸ்ட்டு உச்சநீதிமன்றத்தில் என்ன வைக்கப்பட்டது என்று சொன்னால், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்கு எந்திரங்கள் பற்றிய பல சந்தேகங்கள் இருக்கின்றன. சென்ற தேர்தலில் இன்றைக்கு இருக்கின்ற அரசு வென்றது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வந்தது. அதன் பிறகு வெஸ்ட் பெங்காலில் நடந்த தேர்தலில் ஜெயித்துக்கிட்டு இருந்த வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சர், மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தோற்றாள் என்று அறிவித்தார். அந்த பர்டிகுலர் குறிப்பிட்ட தேர்தல் அதிகாரி அவர் கேட்டதுக்கு அவர் பச்சையாகவே சொன்னார், என்னையும் உங்கள் குடும்பத்தையும் மிரட்டினார்கள், எனக்கு குடும்பம் இருக்கு, நான் வாழணும், அதனால என்னார். அப்போ அதுக்கு பிறகு மம்தா பானர்ஜி வேற ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சு வராங்க, முதலமைச்சர் பதவியாக இருக்க வழக்கு தொடுறாங்க. வழக்கு இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியல அந்த இதில். அப்போ இப்படி தேர்தல் அதிகாரிகளை மிரட்ட முடிகிறது என்பதும் இணைந்துதான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி வந்தது. இந்த வழக்கை நீங்கள் விசாரித்து முடிக்காமல் தேர்தலை நடத்த விட வேண்டாம் என்பதுதான் முதல் மனு. இப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் கேஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே 102 தொகுதியில் முடிஞ்சது. நாளைக்கு ஒரு 89 தொகுதியில் வாக்குகள் முடியுது இன்னைக்கு நாளைக்குமா. அப்போ என்னாச்சு, 291 தொகுதிகளில் வாக்கு போடுவது முடிந்த பிறகு EVMSல வரக்கூடிய இதையெல்லாம் பற்றி ஒருவேளை நீங்கள் கன்வின்ஸ் ஆகி EVMS டேம்பரபிள், இப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்துட்டு திரும்பியும் எலெக்ஷன் கமிஷனரை கூப்பிட்டுருக்கீங்க, வழக்கம் சொல்லுங்க, எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குன்னு. அப்போ உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடியதை கொண்டு வந்தது இந்த பெட்டிஷன்ஸ், இந்த புகார்கள். இந்த புகார்களை படித்து நீங்கள் திரும்ப திரும்ப படித்த பிறகு எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கிறது, அதை கிளாரிஃபை பண்ணணும் வாங்கன்னு சொல்லி நேற்று சம்மன் பண்ணி கூப்பிட்டுருக்கீங்க. அப்போ இந்த நிலையில் நீங்கள் ஒரு முடிவை எடுத்தால், EVMS வேண்டான்னு ஒரு முடிவை எடுத்தால், ஏற்கனவே 291 பெட்டிகளில் முடிய தொகுதிகளில் முடிந்த வாக்கு எண்ணி ஓட்டுப்பதிவுடைய நிலைகள் என்ன? அப்போ இது எப்போ எடுத்திருக்கணும்? எப்பவுமே இந்த அன்டைம்லி இது வந்து சுப்ரீம் கோர்ட்டோட வழக்கமாகவே போய்விட்டது என்று கருதக்கூடிய அளவுக்கு, வேதனைப்படக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. ஏன்னா மகாராஷ்டிராவில் கவர்மெண்ட் கலைஞ்சி அவன் எக்ஸ்பேண்ட் பண்ணி அது முடியும் போது அவனை உத்தவ் தாக்கரேயை பதவி நீக்கம் செய்தது தவறு.
அவரு ரிசைன் பண்ணலைன்னா நாங்கள் கொண்டு வந்துருப்போம், எல்லாம் முடிஞ்ச பிறவா. அதே மாதிரி தான் டிமானிட்டைசேஷன்லையும் எல்லாம் முடிஞ்சு ஏடிஎம் எல்லாம் மால்டு பண்ணி புது கரன்சி வந்து பழைய கரன்சி எல்லாம் எரித்த பிறகு நீங்கள் அது செல்லுமா செல்லாதான்னு உட்காந்துட்டேன்னா அப்போ ஒரே ஒரு தீர்ப்பு தான் கொடுக்க முடியும், செல்லும்னு கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போ இவிஎம்எஸ்லையும் நீங்கள் வந்து 291 தொகுதியில் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதை ரிவர்ஸ் பண்ண முடியாதுங்கிறது வச்சு பார்க்கும்போது எழுதப்பட்டு விட்ட தீர்ப்பு ஒன்றை படிக்கப் போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. அடுத்தது ஒரு முக்கிய ரொம்ப சீரியஸான ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த நாட்டில் நாட்டு நன்மையை விரும்புகின்றவர்கள், இந்த நாடு நல்லா இருக்கணும், பாசிசத்தின் கையில் போய்விடக்கூடாது என்று விரும்புவார்கள். அவர்கள் EVMs including the micro controllers in them are reprogrammable. அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் வந்து ஓட்டு போட்ட பிறகும் அதை வந்து என்ன செய்யலாம், நீங்கள் சீல் வச்சு ஸ்ட்ராங் ரூமில் வச்சு ஊர்பட்ட போலீஸ் எல்லாம் போட்டாலும் அதே ஆர் ரீப்ரோக்ராமபிள், அவங்கள அந்த ப்ரோக்ராமை திரும்ப மாற்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்தாம அது ரீப்ரோக்ராமபிள்னு சொல்லி இப்போ நீங்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு பாசிசத்தினோட இதே அவங்க செய்கிற தப்போ சதியோ செய்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய தீர்ப்புக்காக வெயிட் பண்ண அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஸ்டே பண்ணிருக்கணும், எலெக்ஷனை ஸ்டே பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து விவிபிடியில் சந்தேகத்தை கிளப்புறாங்க, இப்படி எங்களுக்கு எக்கச்சக்கமான பெட்டிஷன் வந்து சந்தேகம்லாம் தீர்த்த பிறகு நீங்கள் எலெக்ஷனை நடத்துங்கன்னு எலெக்ஷன் கமிஷனை சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தா அது நியாயமாக இருந்திருக்கும். அடுத்தால ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதை பற்றி போயிருக்கு, ஏன் பேலட் பேப்பரை வைக்கக்கூடாது? அட்வான்ஸ்டு கண்ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் அடைந்த நாடுகள், எலக்ட்ரிக் மின்னணு வாக்கெந்திரங்களை கண்டுபிடித்த நாடுகள் எல்லாம் பேலட் பேப்பர்ஸாக நம்புது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எல்லா எலக்ட்ரானிக் டிவைசஸும் சப்ஜெக்ட் டு மால் ப்ராக்டிசஸ். அது தானாகவே மால் ஃபங்க்ஷன் பண்ணும், இல்லைன்னா மால் ஃபங்க்ஷன் பண்ண வைப்பாங்க. அதை அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்க, ஐயோ வந்து அப்படி தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ரொம்ப நாளாயிரும், அப்புறம் எல்லா ஓட்டையும் விவிபிடி நீ சொல்லுற ஓட்டர் வெரிஃபைபிள் இதை ட்ரையல் ரெஜிஸ்டர் வச்சா அது எப்படின்னு கேட்டால் அதுவும் இங்கே நாங்கள் டோக்கனாக தான் செய்ய முடியும், அதை வந்து நாங்கள் முழுமையாக பண்ணதாக இருந்தால் அதிலே லேட் ஆயிரும். இந்த ஆர்குமெண்ட்டு இப்போ நடக்கக்கூடிய எலெக்ஷனில் உப்பு சப்பட்டது. ஏன்னா இன்னைக்கு 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் நடந்த எலெக்ஷனுக்கு தீர்ப்பு எப்போ தெரியுமா வரும்? ஜூன் 4ஆம் தேதி. நீங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு முன்னாடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடியும் ஒன்று இருக்கு, நாங்கள் 45 நாள் அந்த சிப்ஸை வச்சு வைப்போம், 46வது நாள் நாங்கள் வந்து எல்லா ஹைகோர்ட்டுக்கும் கடிதம் எழுதுவோம், அதுக்கு பிறகு அதை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணதை பற்றி ஆலோசிப்போம் அப்படின்னு. எத்தனை நாளைக்கு வச்சுருப்பாங்கங்கிறது இன்னும் தெளிவாகல. போன வருஷம் போன 2019 எலெக்ஷனில் நாங்கள் எரிச்சிட்டோம், அதை இனிமேல் இது பண்ண முடியாது. சாந்தி பூஷன் பிரசாந்த் பூஷனோட பெட்டிஷனுக்கு சொன்ன பதில், அந்த சிப்பை அவங்க எரிச்சிட்டோம்னு சொன்னாங்க. எரிச்சிட்டா இனிமேல் சுப்ரீம் கோர்ட் என்ன செய்ய முடியும்? அப்போ ஒன்று உள்ளது நடக்கட்டும். அப்படி தான் ஒரு 5 வருஷம் இந்திய மக்கள் எல்லாம் பயங்கரமான கஷ்டங்களுக்கு உட்பட்டாங்க. இப்போ விவிபிடியை இது பண்ணால் கூட நமக்கு நாளாகும்னு சொல்கிறீங்க. இப்போ 45 நாள் என்னாச்சு? தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய வாக்குகளின் முடிவை தெரிந்து கொள்வதற்கு 45 நாள் வெயிட் பண்ணணும். இன்னைக்கு எலெக்ஷன் நடக்கிறவன் நான் 39 நாள் வெயிட் பண்ணணும். இதுக்கு பேலட் பேப்பருக்கே போயிடலாமே. ஆக இந்த இதில் அதிகமான சந்தேகங்கள் வருகிறது. அதே போல் எலெக்ஷன் கமிஷனில் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை பர்சன்ட்டுங்கிறதுல 3 ப்ரெஸ் மீட் நடத்தி அதை கேன்சல் பண்ணி, என்ன உங்கள் எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் ரொம்ப டிஜிட்டலைஸ் ஆகிட்டு ரொம்ப ஆக்குரேட்டாக இருக்குன்னா ஒரு செகண்டில் நீங்கள் அறிவிக்கலாமா? ஒரு மேக்ஸிமம் 1 ஹவரில் எத்தனை பர்சன்டேஜ் வந்து என்ன 69ன்னு சொல்லி 67ன்னு சொல்லி கடைசியில் 72ன்னு வந்து நின்றீங்க. இதே மாதிரி தேர்தல் முடிவுகள்லாம் இருந்தால் என்ன ஆகும் என்பதையும் உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக கடந்த கால எக்ஸ்பீரியன்ஸு மின்னணு வாக்கு எண்ணிக்கையில் நம்பிக்கை இல்லை. இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதை பெரிய இஷ்யூ ஆக்கணும். ஆனால் அவங்க ஆக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்களே ஒரு காலத்தில் இதனால பலனடைந்ததாக சிலர் சொல்கிறாங்க. இந்தியா கூட்டணியினுடைய ஒரு பிளாட்ஃபார்மில் பேசினாங்க, நம்ம எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதை மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் தோத்ததுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான் காரணம்னு நம்புகிறார்கள். அதனால நம்ம இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அந்த மின்னணு வாக்குயந்திரத்துக்கு எதிராக நம்ம போராடுவோம்னு சொன்னால், அப்போ இந்தியா கூட்டணியில ரொம்ப ஆழமாக இருந்த நிதிஷ்குமாரே வேண்டான்டார். விவிபிடியை வந்து வேண்டாம்னு நம்ம சொல்லுவோம். எல்லா அவனுக்கும் அதில் எல்லா அரசியல் கட்சிக்கும் அதில் ஒரு தயக்கம் தெரிகிறது. இதனால ஒரே ஃபார்ஸ் எலெக்ஷன் சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால சுப்ரீம் கோர்ட்டு இப்பவும் காலந்தாழ்த்தினது தான். இன்னும் நீங்கள் ஒரு 5-6 நாள் போனால் இன்னும் கொஞ்சம் தொகுதிகள், அதாவது 291ங்கிறது நான் நமக்கு மொத்தம் 543 தொகுதியில் பாதி ஆயிடல. பாதி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது பார்க்கலாம், அதை வந்து எங்களுக்கு சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ணுங்க, நாங்கள் வந்து எங்கள் சந்தேகம் தீராமல் ஒரு தீர்ப்பை கொடுக்க முடியாது, உங்களுக்கு சந்தேகம் தீரலை, அப்போ நடந்து முடிஞ்ச எலெக்ஷனுக்கு என்ன கேள்வி என்ற கேள்வி உச்சநீதிமன்றத்தின் முன்னே இருக்கிறது. தீர்ப்புகள் எப்படி வருகிறது என்பதும் இங்கே இந்த டான்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி எப்படி இருக்குங்கிறதையும் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.